எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து இந்த மழை நேரத்துக்கு உருளைக்கிழங்கு போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு உருளைக்கிழங்கு வந்து ஒரு அரை கிலோ எடுத்துக்கோங்க. அது துண்டு துண்டாக அந்த மாதிரி வெட்டி எடுத்துகிட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு ரெண்டரை லிட்டர் குக்கரில் போட்டுட்டு ஒரு இரநூறு எம்எல் தண்ணியை ஊற்றிக்கோங்க. தண்ணியை ஊற்றிட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு மெஷரிங் கப்பில் வந்து ஒரு கப்பு அரை கப்பு வந்து கடலை மாவு போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு போட்டு நல்லா பிணைஞ்சி எடுத்து ப பச்சை மிளகா உப்பெல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சி எடுத்து உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அது லேசாக சூடானோடனே கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சுக்கோங்க. கே வச்சுட்டு அந்த உருண்டையெல்லாம் அதில் போட்டுட்டு நல்லா வந்து செவக்க நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்து வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு அதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்க வந்து உடம்பு நல்லா இருந்தால் பெரியவங்க வந்து சாப்பிட்டுட்டோம். இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை வந்து அமுக்கிடுங்க. இது வந்து எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இது மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. நன்றி.